அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம அரிசி மாவோட ரவை சேர்த்து ஒரு சூப்பரான டேஸ்டி டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்துடலாம். 2 டம்ளர் வந்து அரிசி மாவு. நான் வந்து இன்றைக்கி வீட்டில் அரைச்ச அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி மாவுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 2 டம்ளர் அரிசி மாவுக்கு வந்து 1 டம்ளர் ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை நீங்கள் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன கப்பில் வந்து ஒரு கப் கிட்டத்தட்ட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் இருக்கும். 4 டேபிள் ஸ்பூன் வந்து கெட்டியான தயிர் எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச இந்த 1 டம்ளர் ரவை அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரவையை மட்டும் நம்ம முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். ரவையை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், நம்ம வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த அளவுக்கு லைட்டாக வந்து கொர கொரப்பாக நம்ம வந்து ரவையை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு அகலமான மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த ரவை அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே நம்ம எடுத்து வச்ச 2 டம்ளர் வந்து அரிசி மாவு. நான் சொன்ன மாதிரி 2க்கு 1 தான் ரேஷியோ. எவ்வளோ அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதில் பாதி வந்து நம்ம ரவை எடுத்துக்கலாம். இப்போ அரிசி மாவு ரவை சேர்த்தாச்சு. இதோட கூடவே நம்ம எடுத்து வச்ச கெட்டியான தயிர் அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நம்ம சர்க்கரை அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து உப்பு, சர்க்கரை, தயிர், அரிசி மாவு, ரவை எல்லாமே சேர்த்துருந்தோம். ஃபஸ்ட்டு இது எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா மாவாக நம்ம இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஓரளவுக்கு நம்ம வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு விஸ்கை வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா பைண்ட் ஆகி வரணும். நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கூட கெட்டி தட்டி இல்லாமல் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். நான் கன்சிஸ்டன்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவு நல்லா தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இதை வந்து நம்ம நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த மாவை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இந்த மாவு வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட ரவை எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. கன்சிஸ்டன்சி வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரவை வந்து ஊற ஊற கொஞ்சம் கெட்டியாகும். பாருங்கள், எங்களுக்கு வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. அதனால் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா தோசை மாவு பதத்துக்கு இதை வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கொஞ்சமாக மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி சரியாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே இந்த ப்ராசஸை ஸ்கிப் பண்ணிடலாம். கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து இது சரியான பக்குவத்தில் இருக்குது பாருங்கள்.
அவ்வளோதான். இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடியாக இருக்குது. இந்த மாவில் வந்து நம்ம இப்போ ஒரு சின்ன தாளிப்பை வந்து பொண்ணு ஆட் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம அப்படியே கூட வந்து தோசை ப்ரிப்பேர் பண்ணலாம். ஆனால் நம்ம தாளித்து போட்டால் அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தோசை சாப்பிட்றவங்களுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு கடாயில் பாருங்கள், நம்ம 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து லேசாக வெடிக்க ஆரம்பித்ததும் கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம், 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி வந்து சீவி வச்சுருக்கோம், அதையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டையுமே வந்து ஃபைனாக கட் பண்ணியிருக்கோம், அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா தாளித்து அந்த மாவில் போட்டு நம்ம தோசை வாத்தோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே இந்த எண்ணெயில எல்லாமே நல்லா தாளித்து ரெடி ஆகட்டும். அப்படியே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தாளிச்சதை நம்ம அப்படியே இந்த மாவில் வந்து ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட தோசை மாவு வந்து ரெடியாக இருக்குது. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட மாவை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். மாவு ஒரு சைடு இருக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே ஒரு சூப்பரான சைட் டிஷ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து தோசை ரெடி பண்ணிக்கலாம். சைட் டிஷ் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அதே கடாயிலே வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி 1 கப் வந்து வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். அதனால் இதை வந்து இப்போ இந்த எண்ணெயில் வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலை வந்து நல்லா வறுபடணும். அதனால் அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வந்து நல்லா வறுபட்டு முடிக்கிற ஸ்டேஜில் நம்ம லாஸ்ட்டாக பாருங்கள் 3 வரமிளகா சேர்த்துக்க போகிறோம். இதோட கூடவே வந்து சும்மா ஒரு கைப்பிடி மட்டும் பொட்டுக்கடலை அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மட்டும் புளி, இந்த மாதிரி சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே வறுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வறுத்துக்கலாம். 2 நிமிஷம் வந்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பாருங்கள், கொஞ்சமாக மட்டும் தேங்காயை நம்ம ஆட் பண்ணிவிட்டு எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதையும் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட வேண்டிதான். இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு நிமிஷத்துக்கு நம்ம எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஒரு அகலமான பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. எல்லாமே சேர்ந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து மிக்சியில் மாற்றி அரைக்கலாம்.
இப்போ நம்ம இந்த சைட் டிஷ் சட்னி அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பாருங்கள், மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த அந்த வரமிளகா, தேங்காய், புளி இதை மட்டும் நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து வேர்க்கடலையை சேர்க்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து பாருங்கள் இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அந்த வறுத்த வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை, உப்பு இதெல்லாம் இருக்குது, அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியை விட்டு நம்ம வந்து நல்லா சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை வந்து அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதில் வந்து நம்ம தாளிச்சதை ஆட் பண்ணிடலாம். கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை மூணையுமே வந்து நம்ம தாளித்து வச்சுருந்தோம். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டால் நம்மளோட சூப்பரான ரொம்பவே சுவையான வேர்க்கடலை சட்னி ரெடியாக எடுத்து. இப்போ நம்மளோட சட்னி வந்து ரெடியாக இருக்குது. நம்ம வந்து தோசை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பாருங்கள், தோசை கல்லில் வந்து நல்லா ஆயிலெலாம் அப்ளை பண்ணி நல்லா ஹீட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை இந்த மாதிரி ஆர்டினரி தோசை மாதிரி வாக்காமல் பாருங்கள், சுற்றி வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வாத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகணும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு சைடு வந்து நல்லா ரெடியாகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு வந்து நல்லா ரெடியானதுக்கப்புறம் பாருங்கள், அப்படியே நம்ம மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அந்த தாளிச்சது எல்லாத்தோட அந்த தோசையை சாப்பிடும் போதே அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மேலே பாருங்கள், அந்த கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா தெரியுது. அந்த க்ரன்ச்சினஸோட ரொம்பவே அருமையாக இருக்கும். அடுத்த சைடும் வந்து நல்லா ரெடியாகட்டும். இந்த தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், அடுத்த சைடும் வந்து நல்லா ரெடி ஆகிடுத்து. அப்படியே வந்து நம்ம எடுத்துட வேண்டிதான். அப்படியே மடித்து இந்த தோசை வந்து நல்லா சுட சுட சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த மொறு மொறுன்னு அந்த க்ரன்ச்சினஸ் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம அரைச்ச இந்த வேர்க்கடலை சட்னியை வச்சு சாப்பிட்டா ஆஹா, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த காம்போ. கண்டிப்பாக எல்லோரும் ரவை அரிசி மாவு இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.